Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem சிவதாபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்திலேயே சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா எழுநூத்தி அறுபது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி எழுநூத்தி அறுபது சதுரடிங்க. தெற்கு மேற்கு திசைங்க, கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சைடு இருபது அடி ரோடுங்க, இன்னொரு சைடு பதினஞ்சு அடி ரோடுங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துவாங்க. இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem சிவதாபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்திலேயே சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா எழுநூத்தி அறுபது சதுரடிங்க. தெற்கு மேற்கு திசைங்க, கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சைடு இருபது அடி ரோடு, இன்னொரு சைடு பதினஞ்சு அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.